நம்ம ஊர் நம்ம மண். அன்னையர் தினத்தான இன்னைக்கு தாய் ஸ்தானத்தை கொடுத்த என் செல்ல மகள் ஆதிரைக்காக இது. குழலொலி கேட்கும் கானம் இனிது, யாழின் இசைக்கும் பாடல் இனிது, ஆயினும் என் சேய் பேசும் சொல் அன்றோ அனைத்திலும் மேலான மதுவின் சுவையது. குழல் தரும் ராகம் செவியில் தேனூறும், யாழ் தரும் நாதம் உள்ளம் குளிரும். சிறுகை நீட்டி மழலை கூறும் சொல்லின் முன் சொர்க்கமே தோற்றிடுமே என் அருமை மகளே. வள்ளுவர் சொன்ன மாதிரி குழலினிது யாழினிது என்பர்தம் மக்கள் சொல் கேளாதார். பெத்தவங்களுக்கு சந்தோஷமே உலகத்தில் இருக்கிற எல்லா மகிழ்ச்சியானதும் தாம் பிள்ளை மழலை சொல்லோட அம்மான்னு கூப்பிட்ற சொல்லு தான். பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க மழலை பேச்சோட கேட்குற சங்கீதம் கேட்கலைன்னா அன்னைக்கு நாளே ஓடாது. இதை விட பெரிய பாக்கியம் என்ன வேணும்? ஆயிரம் சந்தோஷத்துக்கு முன்னாடி நம்ம பிள்ளை பேசும் சொல்ல கேட்டாலே போதும். மண்வாசம் தொடர ஆதிரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் லைக்கும் பண்ணிடுங்க.